அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் மே மாதம் ஒன்றாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும், என்ன முக்கியமான எச்சரிக்கை எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தென் தமிழகம் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல கிழக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்றைய நாட்கள் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் கனமழையும் பல்வேறு பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நாளை முதல், அதாவது நாளை மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் மே மாதம் மூன்றாம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மற்றும் அதனையொட்டிய உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய கனமழையும் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழக மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் இந்த மாவட்டங்கள் தவிர்த்து பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். கடலோர மாவட்டங்கள் மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்கள் கன முதல் மிக கனமழை மற்றும் மிதமான மழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளது. வரக்கூடிய மே மாதம் நான்காம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் இந்த மாவட்டங்கள் தவிர்த்து மற்ற மாவட்டங்களில் பெரும்பாலும் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை இரண்டு முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும் என அறிவிக்கப்பட்டனர். ஆகையால் மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே வெளியே செல்ல வேண்டும் என தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்கள் தமிழகத்தில் வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் சமவெளி பகுதிகளில் தமிழகத்தில் குறிப்பாக முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் கடுமையாக இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகள் தவிர்த்து பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும். தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை காரணமாக தமிழகத்தில் குறிப்பாக வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.